வணக்கம்டா மாப்ள, தேனியிலேருந்து. இன்றைக்கி நம்ம நாடுலேயே வந்து திருப்பதி ஐயாவை வந்து இந்த ல- சின்ன லட்டுக்காண்டி திருப்பதி ஐயாவை ரொம்ப ரொம்ப கொச்சப்படுத்துறீங்க. என்ன பண்ணுறீங்க? ஆ ஊனா மாட்டுக்கறி வேணுமா திருப்பதிக்கு போ. ஏன்னா அஹ், லட்டு சா நல்லா உடம்பு ஏற்றணுமா அங்கே திருப்பதிக்கு போ. ஏயா அந்த வரலாறு தெரியுமா? இப்போ திருப்பதி சாமி கும்பிட போங்கடான்னா உங்களை போய் லட்டு திங்க சொ அனுப்பிச்சி விட்றாங்களா இங்கேருந்து? ஆ, மாட்டு கொழுப்பு இருக்குன்னா அந்த லட்டில் இருக்குன்னா அந்த லட்டு மேலே முட்டு கம்ப்ளைண்ட் பண்ணுங்க. ஆ ஊனா ஐயர் ஐயரை ரொம்ப கொச்சப்படுத்துறது, ஏன்னா திருப்பதி ஐயாவை கொச்சப்படுத்துறது. சாமி கும்பிட போகிறோம் ஒரு ரக்கத்துக்கு, நம்ம பிரசாதத்தை நம்பி போகலாம். கடவுள் வந்து நம்ம கடவுளுக்குள்ளே இருக்காரியா, அந்த கடவுளத்தை நம்ம பார்க்கணும். அதை விட்டு போட்டு நீங்கள் திருப்பதி ஐயாவை போய் ரொம்ப இப்படிலாம் இருந்தீங்கன்னா எப்படி? ஒரே ரக்கத்தில் தான் நாங்களும் ஐயரும் ஐயர் ஒரே தெருவு. எங்கள் ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா அக்கரா அக்ராவரத்தில் ஒரே ஏரியாவில் தான் டீயை சாப்பிட்டுக்கிட்டே என்ன சாமியா எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா, மந்திரம் போய் சொல்கிறீங்களான்னு கேட்டுக்கிட்டு இருக்கோம். ஏன்னா அப்போ அந்த மாதிரி பழக்க வழக்கத்தில் வந்து இன்றைக்கி ஐயரையும் கொச்சப்படுத்துறீங்க, நம்ம சாமியும் கொச்சப்படுத்துறீங்க. இப்படிலாம் இருந்தீங்கன்னா அது மற்ற யாரும் கொச்சப்படுத்தலையா, இந்துக்கள் தான் கொச்சப்படுத்துறீங்க, வேறு யாரும் கொச்சப்படுத்தலை. திருப்பதி கோயிலுக்கு போய் சாமியை கும்பிட்டு குங்குமத்தை வாங்கி நெத்தி நிறையா வச்சுட்டு வர திருப்தி எனக்கு இருக்குது, அது தெரிஞ்சுக்க. இந்த லட்டு கிடைக்கலையே அப்படின்னு வருத்தப்பட மாட்டேன். பிரசாதத்துக்காண்டி தான் எல்லா பேருமே இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா இப்போ எல்லா பயவுலையும் பிரசாதத்துக்காண்டி தான் கோயிலுக்கு போகிறீங்க. அங்கே பெருமாள் கோயிலுக்கு போனால் புளிச்சோறு கிடைக்கலன்னு வயிறது, இங்கே போனால் பொங்கச்சோறு கிடைக்கலன்னு வயிறது, அங்கே கருப்பசாமி கோயிலுக்கு போனால் பெரிய இது ம ஆட்டுக்கறி கிடைக்கலன்னு வ வருத்தப்படுறது. பிரசாதத்துக்கு தான் நீங்கள் போகிறீங்களா எல்லாமே? சாமி முறை எவனுமே போகல. சாமியை மட்டும் கொச்சப்படுத்தாதீங்க. லட்டு மேலே பிரச்சனைனா லட்டை சொல்லுங்கள், மற்றவங்களை பற்றி யாரையும் குறை சொல்லாதீங்க. கடவுளுக்கு நம்பிக்கை நம்மளுக்கு இருக்க போய் தான் இன்றைக்கி மனுஷ பிறவியாக நம்ம பிறந்திருக்கோம். இன்றைக்கி எவ்வளவோ நடந்துக்கிட்டு இருக்கு நாட்டில், அதை பார்க்கணும். இந்த ஒரு சின்ன ஒரு லட்டு இப்போதே இந்த இப்போத்தே அந்த லட்டை தயாரித்தாங்கன்னு உங்களுக்கு இது இப்போதே இன்றைக்கி தான் திருப்பதியில் லட்டே தயாரிக்கிறாங்களா? அது ஆரம்பத்துலேருந்து தயாரிச்சுக்கிட்டு தான் இருந்தாங்க. அன்றைக்கே பார்க்காதவங்க இன்றைக்கி வந்து கண்டுபிடிச்சோடனே சுற்றி சாமியை வைக்கிறது நல்லாவா இருக்குது? நீங்களாம் மனுஷங்களாம் என்னன்னு தெரிய மாட்டுது. ரீல்ஸ் போடுறாங்களாம் வெண்ணையை. அந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க. லட்டுங்கிறது வந்து நம்மளுக்கு கிடைக்கிற பொருளுங்கிறது ஒரு ஏதோ வெறுங்கையோடு நம்ம ஒரு கோயிலுக்கு போகிற வெறுங்கையோடு நம்ம வெளியே போயிடக்கூடாதுங்கிறனால தான் இதை வந்து இப்போ ராமேஸ்வரம் போனாலும் சரி, அங்கே போனால் என்ன இருக்குது, ராமேஸ்வரத்தில் போனால் அந்த சங்கு அந்த சிப்பி எல்லாம் வாங்கிட்டு வரோம்ல, அது மாதிரி தான் இந்த லட்டும். நம்ம திருப்பதிக்கு போனோடனே லட்டை வாங்கிட்டு வீட்டுக்கு வந்து ஏம்மா நான் திருப்பதிக்கு போயிட்டேன் லட்டு. திருநெல்வேலிக்கு போகிறோம், சும்மா வர முடியும், அல்வா வாங்கிட்டு வரோம்.
ஆ பழனிக்கு போகிறோம், பஞ்சாமிரதம் வாங்கிட்டு வரோம். இந்த மாதிரி தான் நம்ம ஒரு பிரசாதமாக நம்ம வந்து நினைக்கிற மாதிரி அது வந்து ஒரு கெட்ட விஷயமா நீங்கள் பார்த்து அதை ஒரு தவறான விஷயமா சொல்கிறீங்க. சாமியத்தையும் தவறாக சொல்கிறீங்க. பிரசாதத்தை பற்றி இதுக்கு தயவு செய்து வந்து எதோ பிரசாதத்தை நம்பி எவனுமே கோயிலுக்கு போகாதீங்க. சாமியை நம்பி வேணும்னா கோயிலுக்கு போங்க. அதே உண்மையான சக்தி. இன்றைக்கி சித்தர்கள் எப்படி உருவாகியிருக்காங்க தெரியுமா? சித்தர்களை பற்றி உங்களுக்கு வரலாறு தெரியுமா? அந்த சித்தர்கள் சாப்பிடவே மாட்டாங்க எதுவுமே. நீங்கள் என்னன்னு பார்த்தா அதை அது கிடைக்கும், இங்கே போனால் அது கிடைக்கும், அது கிடைக்கும், இது கிடைக்கும், போய் போய் கடைசியில் சரி சாமிகளோட கேவலப்படுத்துறீங்க நீங்களாம். மனுஷ ஜென்மமாக இருங்க, ஒத்துமையாக இருங்க. நம்ம பல்ல குத்தி மோந்து பார்க்குற மாதிரி இருக்கியா நீங்கள்லாம் பேசுகிற பேச்சை பார்த்தா. ஏய் என்னமோவா என்னை என்னை பொறுத்தவரைக்கும் கடவுள் நம்பிக்கை இருக்கியா? நீங்கள் நான் நல்லா இருக்கேன், என் பிள்ளை குட்டியோடு இருக்குது. அது த கடவுள் வந்து கண்டிப்பாக இருக்கார். ஒரு ஒரு நோயில் நொடி இல்லாமல் நான் நல்லா இருக்கேன்னா காரணம் அந்த கடவுள் தான். அதை நம்பிக்கையோடு இருங்க. எல்லா கடவுளும் இருக்காங்க. அல்லாவும் இருக்கார், ஏசவா இருக்கார், எல்லாம் இருக்காங்க. அவர் சாமி இவர் சாமின்னு யாரும் குறை சொல்லாதீங்க. நீங்கள் வந்து பிரசாதத்துக்கு போகிறவங்க, நாங்கள் சாமியை நம்பி போகிறவங்க, அதை தெரிஞ்சுக்குங்க. நான் யாரை நம்பி போகலை, நல்லா கேட்டுக்க. யாரை நம்பி நான் கோயிலுக்கு போய் சாமி கும்பிட மாட்டேன். சாமியை மட்டும் பார்க்குறக்காண்டி தான் நான் சாமி கும்பிட போகிறேன். ம் பிரசாதத்தை நம்பி போகிறவங்களா போங்கடான்ட்டு.